அன்பு குழந்தையே, நீ மிகவும் வியப்படைந்து சந்தோஷப்படும் அளவிற்கு நற்செய்திகள் உன்னை தேடி வரப்போகின்றது. என் மீதான பக்தி உனக்கு அதிகம் என்பதால் பல மடங்கு நன்மை உனக்காக காத்திருக்கின்றது. இன்று இரவுக்குள் உன்னுடைய மனவேதனைகள், அழுத்தங்கள், உளைச்சல்கள் என அனைத்துமே மாறி உன் மனம் மிகுந்த சந்தோஷத்தை என்னால் அடையும். இன்று நடக்கும் நாளை நடக்கும் என்று நீ காத்திருந்த விஷயங்கள் இப்பொழுது கைகூடி வந்து உன் கவலைகளை எல்லாம் காணாமல் போகச் செய்யும். உன்னை நினைத்து ஒரு சிலர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு பாதிப்பை இதுநாள் வரை ஏற்படுத்தியது. ஆனால் இனிமேல் உன்னை நினைத்து அவர்கள் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அது உனக்கு இன்பத்தை தான் கொடுக்கும். நீ சந்திக்கும் இத்தனை துன்பங்களுக்கும் காரணங்கள் என்னவென்று ஒரு முறை நான் சொல்ல நீ தெளிவாக அதை கேட்டுக்கொள். உன் மனதிற்குள் வரும் துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அவற்றையெல்லாம் நீ மனதில் இருத்தி கொண்டு நீயே ஏற்படுத்தி கொள்ளும் வழிகள் தான் அதிகமாக இருக்கின்றது. மறக்க வேண்டிய விஷயங்களை மறக்காமல் நீ இருப்பதால் அது மேலும் உனக்கு துன்பத்தை கொடுத்து உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எவற்றையெல்லாம் மறந்தால் உன் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்று நீ எண்ணுகின்றாயோ அதை உடனே மறக்க முயற்சி செய். எவற்றையெல்லாம் நினைவில் கொண்டு வந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும் என்று உனக்கு தோன்றுகின்றதோ அவற்றை மனதில் இருக்க வைத்துக்கொள். எல்லா பிரச்சனைகளும் பூதாகரமாக வெடித்தால்தான் அதற்கான தீர்வு கிடைக்கின்றது. அப்படி பல விஷயங்கள் உனக்கு மனவேதனையை கொடுத்திருந்தாலும் அது உனக்கு நன்மையை தான் இறுதியில் கொடுத்துவிட்டும் சென்றிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர், அந்த கண்ணீருக்கு காரணங்கள் என்ன, அதை போக்குவதற்கான வழிகள் என்ன என்று உனக்கு நான் எல்லா நேரங்களிலும் பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய பயத்தால் நீ பல கவலைகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றாய். வீண் பயம் வாழ்க்கைக்கு உதவாது என்பதை புரிந்து கொண்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட கற்றுக்கொள்ள வேண்டும். எண்ணங்கள் தான் வாழ்க்கைகள் செழிப்பாக மாற விதையாக இருக்கின்றது. அந்த எண்ணத்தை முறையாக விதைத்து உன்னுடைய அன்றாட செயல்களை நீ சரியாக சென்று செய்தால் அது உனக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். மனதை எப்பொழுதும் பளிங்கு போல தெளிவாக வைத்திருக்க வேண்டும். தீய சக்திகளுக்கும் தீய எண்ணங்களுக்கும் அங்கு இடம் கொடுக்காமல் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல அதிர்வலைகளுக்கும் இடத்தை கொடுத்து நீ மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். இந்த உலகத்தில் தவறு என்று ஒன்றை செய்யாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லோரும் ஒவ்வொரு தவறை செய்து அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு பிறகு திருந்தவும் செய்கின்றார்கள். அந்த விதத்தில் நீயும் ஏதோ ஒரு சில தவறுகளை செய்திருக்கின்றாய். அதையே நினைத்து வருந்தாமல் அதை மறந்துவிட்டு எல்லாமே என் ஆணைப்படிதான் அதுவும் நடந்தது என்று எடுத்துக்கொண்டு மனவேதனையிலிருந்து இப்பொழுதே வெளிவந்து விடு. என்னால் நீ என்றோ மன்னிக்கப்பட்டு விட்டாய் என்பதை தெரிந்து நீ நல்வழியில் இனி செல்ல போகின்றாய். எல்லா திசைகளிலும் இருந்து வரக்கூடிய நற்செய்திகள், நல்ல விஷயங்கள், நற்பண்புகள் எல்லாமே உன் வாழ்விற்கு இனி மிகவும் உகந்ததாக இருக்கும். என்னை நம்பி நீ சொல்லும் மந்திரங்கள் யாவும் உனக்கு உறுதுணையாக உன் வாழ்விற்கு நல்வழியை காட்டும். வரப்பிரசாதமாக பல நல்ல விஷயங்களை உன் வாழ்விற்கு வாரி வழங்க நான் வந்திருக்கின்றேன். நல்ல நாளான இன்று சிறப்பான தொடக்கமாக உனக்கு மிக பிடித்த விஷயங்களையெல்லாம் உன் கரத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னிடம் இருந்து பறிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். அநியாயமாக சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நியாயம் எது என்று தெரியாமல், தர்மம் எது என்று தெரியாமல், நீதி எது என்று தெரியாமல் அநியாயத்தை உன் வாழ்க்கையில் புகட்டி இருக்கின்றார்கள். உனக்கு நான் காட்டிக் கொடுக்கின்ற சில விஷயங்கள் உன் மனதிற்கு இனி ஆறுதலாக இருக்கும். கருணையை உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நான் காட்டத் தொடங்கிவிட்டேன். உறுதியோடு என்னிடம் நீ நம்பிக்கையை, பக்தியை அதிகமாக வைத்திருக்கின்றாய். காற்றடைத்த பையை போல இல்லாமல் முழு இன்பத்தை கை நிறைய கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்விப்பேன். யாரெல்லாம் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து ஏமாற்றினார்களோ அவர்களெல்லாம் அதே சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது உன்னுடைய வலி, வேதனை என்னவென்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோபம் மட்டும் படாமல் அனைத்தையும் அன்பால் வெல்ல நீ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் எல்லாம் நலமாகும். சிலர் சில தவறுகளை செய்கின்றார்கள் என்று தெரிந்து அவர் மீது நீ கோபப்பட்டால் அந்த இடத்தில் உன் மீதான அன்பு அவர்களிடம் குறைந்து விடுகின்றது. சற்று நிதானமாக சிந்தித்து நேரம் வரும்பொழுது தானாக புரியும் என்று சற்று அனுசரித்து சென்று பார். எல்லா நேரங்களிலும் கோபம் என்ற ஒன்று ஆயுதமாக பயன்படுத்தினால் அது உதவாமல் போகும். சில இடங்களில் அன்பால் சொல்ல வேண்டியவற்றை அன்பால் சொல்லிதான் ஆக வேண்டும். உனக்கு பிடிக்காத சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் அவற்றை சகித்து கொண்டு பொறுமையோடு அதையும் கடந்து வர முயற்சிதான் செய்தாக வேண்டும். காலப்போக்கில் தானாக மாறும் என்ற நம்பிக்கையில் உன்னுடைய நாட்களை நீ கடந்து வா. உன்னுடைய கடமை அதை நீ எந்த அளவிற்கு சரியாக செய்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய மனம் தெளிவாகும்படி, நீ இழந்ததை மீண்டும் பெறும்படி, எல்லா இன்பமும் உன் வாழ்க்கையை வந்து சேரும்படி நான் உன் வாழ்க்கையை பாதுகாப்பேன். உன்னை உயர்த்தி காண்பிப்பேன். உன் தகுதியை நான் மேம்படுத்துவேன். ஏமாற்றங்கள், விரக்தி என்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து அழிந்து எதை கண்டும் நீ மிரளாமல் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தோடு உன்னுடைய தரத்தை நான் உயர்த்தி காண்பிப்பேன். உனக்கு என்று இருந்து நிர்ணயித்த விஷயங்கள் எல்லாம் சில இப்பொழுது இல்லாமல் இருக்கின்றது. அவற்றை எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து இருளான உன் வாழ்க்கையை வெளிச்சத்தை நோக்கி நான் பயணம் செய்ய வைப்பேன். உன்னுடைய வளர்ச்சி யாராலும் இனி தடுக்கப்படாது. தேங்கி கிடந்த கழிவுகள் எல்லாம் விலகி ஓடிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை தெளிவாகும். கவனிக்கப்படாத நீ இனி பிறரால் கவனிக்கப்படுவாய். வளர்ப்பிறை போல உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் இனி வளர்ந்து கொண்டே இருக்கும். தேய்பிறை போல துன்பங்கள் இனி கழிந்து கொண்டே இருக்கும். நிறைவான மகிழ்ச்சியை தரக்கூடிய நிரந்தரமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய இன்பமான வாழ்க்கையை இன்றிலிருந்து நீ என்னிடமிருந்து பரிசாக பெறுவாய். உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்லதொரு வாழ்வை இன்றிலிருந்து நீ ஆரம்பமாக பெறுவாய். கர்மாக்கள் அனைத்தும் முற்றிலும் அழிந்து விட்டதால் இன்பம் என்றால் என்ன என்ற ஒன்றை இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ காண்பாய். எல்லா காலமும் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை சரி செய்து கொடுப்பேன். உன்னை செதுக்கி அழகான சிற்பம் போல உன்னை உருவெடுக்க செய்வேன். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவித்த நீ பேரின்பத்தை இனி அனுபவித்தே ஆவாய். என்னிடம் தஞ்சமென்று வந்த உன்னை நிர்கதியாக ஒரு பொழுதும் நான் விட மாட்டேன். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் கொடுத்து நீ மகிழ்வாக வாழ்வதை பார்த்து நான் ரசிப்பேன். உன் மனம் கோணாமல் அனைத்து இன்பங்களும் உன்னை வந்து சேரும். உன் குறைகள் அனைத்தும் களையப்படும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உனக்கு நிச்சயம் பூர்த்தியாகும். நல்லது நடக்கும்.